அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். அறுபத்தி எட்டாவது பாடல். சாடும் சமரச தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கும் அகம் போய் சகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. விளக்க உரை. சாடும் சமரச தனிவேல் முருகன் சரணத்திலே. சாடும் சமரம் மோதல் போராட்டம், தனிவேல் முருகனின் கூர்மையான வேல், முருகன் சரணத்திலே முருகனின் அடிப்பாதத்தில் அவனிடம் அடைக்கலம் புகுந்து மிக கடுமையான போர் போன்ற உலக வாழ்க்கை, மன போராட்டம், ஆசைகள், பாவங்கள் என சகலத்தையும் வெல்லக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறது? முருகனின் கூர்மையான வேல், அதாவது ஞானத்தையும் பக்தியையும் உட்படுத்தும் வேலுக்கு அடிபணியும் பக்தருக்கே. முருகனின் சரணத்தை அடைந்தவர்கள் வாழ்க்கையின் போராட்டங்களில் வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் அவர் வேல் அந்த அறியாமையை கிழிக்கும் ஞான ஆயுதம். ஓடும் கருத்தை இருந்த வல்லார்க்கு, ஓடும் கருத்து நிலையில்லாத மனம், சிந்தனைகள், ஆசைகள், சந்தேகங்கள் இருந்த வல்லார் அதை நிலை நிறுத்தக்கூடியவர்கள். இந்த மனித மனம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு சமயம் ஆசையில், ஒரு சமயம் சோம்பலில், ஒரு சமயம் கோபத்தில். இவ்வாறு ஓடும் மனதை முருகன் சரணத்தில் வைத்து தன்னிலை திருத்திக் கொள்ளக்கூடியவர்கள் யார்? அவர்கள்தான் வாழ்க்கையின் உண்மையான பயனையும் பரம அமைதியையும் பெறக்கூடியவர்கள். அகம் போய் சகம் போய். அகம் உலகம், மாயை, ஆசை, பாசம். சகம் சகலகலா பரிவேடம், உடல் பந்தம், சமூக வாழ்க்கை போய் விலகிவிடும், மறைந்துவிடும். முருகன் சரணத்தை அடைந்து மனதை நிலை நிறுத்த முடியாதவர்கள் இவ்வுலக ஆசைகளையும் உடலுக்கு ஏற்படும் பிணியும் பந்தங்களையும் மறந்து விடுவர். அவர்கள் மனதில் ஆசை, கோபம், பொய், பற்றுகள் ஆகியவை விலகும். அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்.
கௌரி பார்வதி தேவி, பௌரி அழகு மகிழ்ச்சி நற்செயல், பசுபதி சிவபெருமான் நின் உன் முருகனே, உன் பிறந்த நாளை, உன் திருமண நாளை, உன் தெய்வீக விளையாட்டுகளை பார்வதி தேவி மகிழ்ந்து பாடுகிறாள், அதை கொண்டாடுகிறார். உன் தந்தையான சிவபெருமானும் மகிழ்கிறார். அந்த காட்சியில் தெய்வீக ஆனந்தம் காணப்படுகிறது. ஆடும் பொழுது பரமாயிருக்குமே அதீதத்திலே. ஆடும் பொழுது திருவிளையாடல், தெய்வீக நடனம், ஆனந்த நிலை. பரமான் மிக உயர்ந்த பரம்பொருள். அதீதம் எல்லா எல்லைகளையும் தாண்டிய உயர்ந்த நிலை. முக்தி ஆன்மீக உன்னதி. முருகன் தரும் அந்த பரமானந்த நிலை என்பது சமயம், காலம், உடல் ஆகிய எல்லாவற்றையும் கடந்த ஒன்று. அந்த நிலையில் இன்பம் மட்டும்தான் பிணி, சோகமோ வாழ்வின் சஞ்சலங்களோ கிடையாது. முருகனின் வேல் என்பது அறியாமையை அழிக்கும் ஞானம். உலக வாழ்க்கைக்கு ஒரு போர். அதில் வெல்ல ஒரே வழி முருகனை அடைவது. மனதை சிதறாமல் ஓடாதபடி கட்டுப்படுத்தி முருகன் சரணத்தில் இருக்க தெரிந்தவர்கள் உலக ஆசைகள், பாசங்கள், தொல்லைகள் அனைத்தும் அவர்களிடம் மறைந்துவிடும். அவர்கள் மனம் பூரண அமைதியில் இருக்கும். அந்த ஆனந்த நிலையை பார்த்தும் தாய் பார்வதியும் தந்தை சிவனும் மகிழ்கிறார்கள். அந்த நிலை மிகவும் உயர்ந்தது. அதீதம் எல்லைகளை தாண்டிய பரமநிலை. இது ஒரு உயர்ந்த பக்தி பாடல். மனக்குழப்பங்களை தவிர்த்து முருகனை அடைய பெறக்கூடிய ஆன்மீக விடுதலை பற்றி தெளிவாக எடுத்துரைப்பது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணப.